அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை இந்த முறைப்படி, அதாவது நீங்கள் ஃபோட்டோலேயே பார்த்துட்டு இருப்பீங்க, இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது நீங்கள் லவர்கிட்ட பேசுறதுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டிய எந்திரம் கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனைனாக்கா அதுக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு எந்திரம் கிடையாது. முக்கியமான வேலைகள் ஏதாவது மேல் அதிகாரிகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அவங்கக்கிட்ட சில முக்கியமான வேலைகள்லாம் முடிக்க வேண்டியிருக்கு, அவர்கள் எங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னாக்கா இந்த எந்திரத்தை சின்னதாக வரைஞ்சி உங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க, உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு அவங்க நடப்பாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த எந்திரத்துக்கு இருக்குது. இது மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கு கூட பயன்படுத்தலாம், அடிக்கடி பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதை வாய்க்குள்ளே வச்சு கடிச்சு மென்று தின்னிடக்கூடாது. வாய்க்கு ஓரமாக ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சிடணும். எவ்வளோ சின்னதாக வரைய முடியுமோ அவ்வளோ சின்னதாக வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பேசுகிறதுக்கு, இல்லைனாக்கா கஷ்டமாக இருக்கும். ஒரு தீப்பெட்டி சைஸ் அளவுக்கு பேப்பர் கட் பண்ணி அதில் எழுதி சின்னதாக மடித்து கூட வச்சுருக்கலாம். இது நீங்கள் பால் பென் பேனா அல்லது மற்ற பேனாக்களை பயன்படுத்துறதை விட குங்குமப்பூ பயன்படுத்துங்க போதும். வாய்க்குள்ளே வச்சப்பறம் அந்த எந்திரம் அழிஞ்சு போனால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வாட்டி மடித்து உள்ளே வச்சுட்டாலே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். ஆகையால் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரம் இது. பேர்கள்லாம் எதுவுமே போடக்கூடாது, வெறும் எந்திரம் மாத்திரம் வரைஞ்சால் போதும். எப்போ வேணும்னாலும் வரலாம், வரையலாம், எந்த டைம் வேணும்னாலும் வரையலாம். ஆகையால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இல்லை வரைஞ்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10-15 எந்திரங்கள் குங்குமப்பூவோ அல்லது வேறு ஏதாவது மஞ்சள், அதாவது கேசரி பவுடர் இருக்கும் வீட்டில், எல்லார் வீட்லேயும், அந்த கேசரி பவுடரை பயன்படுத்தி கூட சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த கலர் பவுடர் அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வரையலாம். ஒரு 10-15 எந்திரம் வரைஞ்சி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் முக்கியமான வேலையாக வெளியே போகிறீங்களோ அப்போல்லாம் இதை நீங்கள்
எடுத்து பயன்படுத்தலாம். உங்கள் வேலை முடிஞ்ச உடனே நீங்கள் அதை எடுத்து எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான். 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 756, அதுக்கப்புறம் 5 7 9 3 6 2, இப்படி மேலேருந்து கீழே right hand side left hand side. பேர்கள்லாம் எதுவுமே எழுதக்கூடாது. மடித்து உங்கள் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு உங்கள் லவ்வர்கிட்டயோ உங்கள் ஒய்ஃப்கிட்டயோ முக்கியமான வேலையாக போகிறதா இருந்தாலோ எதுவாக இருந்தாலும் இதை வாய்க்குள்ளே ஓரமாக வச்சுக்கிட்டு பேசுங்க. அந்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சை அவங்க பேச மாட்டாங்க, எல்லாம் நல்லபடியாக முடியும். நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.